திருமயம் அருகே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தை சாலையின் இரு புறங்களிலும் திரண்டு இருந்த ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாப்பட்டி கிராமத்தில் மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் பெரிய மாடுகள் பிரிவில் ஏழு வண்டிகளும் சிறிய மாடுகள் பிரிவில் பதினாறு மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியினை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மான்குடி தொடங்கி வைத்தார். துள்ளி குதித்து ஒன்றை ஒன்று முந்திச் சென்ற காளைகளை சாலையின் இரு புறங்களிலும் இருந்த ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். இந்த பந்தயத்தில் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன.
சைடியா போமாமா, போமாமா, ஏறி போ. தம்பிடா, சைடு விடுறாரே. ஆ, போட்டேன் போட்டேன். போய்க்க போய்க்க, முன்னாடி போய்க்க, அடிச்சு போய்க்க. இதுல போமாமா, அடிச்சு போமாமா.